ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பப்பு கார் வந்துடுச்சுங்க. ஸோ இப்போ எடுத்துகிட்டு வந்தோம். இது ஓப்பன் பண்ணி இதோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஓப்பன் பண்ணலாம். பப்பு தான் எக்ஸைட்டாக இருக்கான் எனக்கு தெரிஞ்சு, அவ்வளோ என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் பப்பு பப்பு வா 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 இந்தா ஓப்பன் பண்ணுவா. பப்பே ஓப்பன் பண்ணிடுவா போல் தெரியுதுடா. பப்பு பாரு பாரு பாரு. ஏய் பப்புக்கு சந்தோஷமாயிடுச்சு. அதுதான் பாரு. வெயிட் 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 வெயிட், எல்லாம் ஒன்றுதாடா பப்பு. பாரு அப்படி இருக்கா? கார் நல்லா இருக்கா? அப்புறம் இப்போ அதான் ஆரம்பிச்சிட்டான். ம் ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ரியர் பம்பர் நினைக்கிறேன். ஆ பின்னாடி பம்பராக இருக்கும். வைப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு மெட்கார்ட், ஃப்ரண்ட்டில் வர கார்டு. Okay, next tyre. பப்பு பாரா பப்பு, இந்தா இந்தாப்பா டயர் போட்டு போட்டு. இந்த ரெண்டு டயர் இருக்கு. கீழே இருக்கு ஒன்று ரெண்டு டயர். இது எடுக்கணும், ஃபுல் வெயிட்டாக இருக்குது, எடுக்கணும். நீ வா. ஓகே, பாக்ஸ்லேருந்து எடுத்துட்டோம். இதுதான் சீட்டு, இதுதான்ப்பா சீட்டு. சீட்டு டயர் இருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கு, ஃப்ரண்ட்டு பம்பராக இருக்குமோ? ஸோ அவ்வளோதான், கவர் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து வரோம். இது வந்து ஒரு பேட்ரி இருக்குது. ஸோ அந்த பேட்ரி ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். ஆன் பண்ணி பார்க்கலாம்.
Wireless connection.
On ஆகிடுச்சுப்பா.
தமிழ் பாட்டு கூட வச்சுக்கலாமா?
நம்பிக்கை தான் பாட்டு. ம் இவன் விட மாட்டான். சரி ஓகேடா பண்ணுங்க. இது வந்து பேமெண்ட் தானே கொடுத்துருக்காங்க.
இதில் நிறைய ஸ்க்ரூலாம் இருக்குது. ஓகே, இந்த ஸ்க்ரூலாம் எடுத்துக்குவோம். உள்ள போட்டு ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் டயரை ஃபிக்ஸ் பண்ணிடலாம்ப்பா. அது ஃபஸ்ட்டு டயர் ஃபிக்ஸ் பண்ணலாம்ப்பா. ஃபஸ்ட்டு வந்து இது வச்சுட்டு இது மேலே ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணணும்னு நினைக்கிறேன். மொத்தம் நாலு இருக்குது, அதே மாதிரி எட்டு. ஓகே, இதில் டேரெக்டாக இன்சர்ட் பண்ணிட வேண்டியதுதான். கரெக்டாக உட்காரணும். ம் ஓகே, உட்காந்துடுச்சு. இப்போது இதில் வந்து நெட்டு நெட்டு பப்போ பப்போ பப்போ. ஓகே, ஒரு பக்கம் டயர் ரெடி. வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெருசாக இருக்குது. ஸோ இது வந்து பின்னாடி வைக்கணும். சேம் இதே அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட் வந்து இந்த ராடு, இந்த ராடு என்ன பண்ணுறோம்னாக்கா இதுக்குள்ள வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதாவது இது வந்து பின்னாடி டயர். நெக்ஸ்ட் வந்து பின்னாடி டயருங்க. ஃப்ரண்ட்டு முன்னாடி பின்னாடி டயர் ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஓகே, வந்துடுச்சு. இது ஒரு வாசரு. இது பின்னாடி பம்பர் என்னன்னு தெரியல, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓ, லைட், பேக் லைட் இது. ஓ, பார்க்கவே செம்மையாக இருக்குல்லடா இது, பார்க்கவே நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து இதுக்காக போகும். ஆ வந்து ஃப்ரண்ட்டு பம்பரு இது ஃபிக்ஸ் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. ஆனால் எல்லாமே ப்ரெஸ்ஸிங் டைப் தான், ஈஸியாக இருக்குது. ஒன்றும் ஃபிட் பண்ணுறதுலாம் பெரிய விஷயம் இல்லை. இது ஈஸியாக ஃபிட் பண்ணிடலாம். ப்ரெஸ்ஸிங் ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிட்டா லாக் ஆகிடுது. அப்போ.